ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 12th result வந்தோடனே காலேஜுக்கான நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே அடுத்தடுத்து விட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் யூஜி அட்மிஷனாக பிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரி அரசு கலை அறிவியல் கல்லூரி, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிஏ, பிஎஸ்சி, பிகாம் இந்த மாதிரியான படிப்புகளுக்கு 2024 2025 கல்வியாண்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து, சரிங்களா? அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நிறையா காலேஜஸ்க்கு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே கொடுப்பாங்க. அது எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணுவோம். அது எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2024 2025 ஆண்டிற்கான இளநிலை பட்டயப்படிப்பு, அதாவது பிஏ, பிஎஸ்சி, பிஎம், பிகாம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அதற்கான விண்ணப்பிக்க விரும்புவோர் www.tngasa சரிங்களா .in அப்படிங்கிற வெப்சைட்டில் 6/5/2024, சரிங்களா? நாளைக்கு நமக்கு வந்து 9:30க்கு வந்து ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம நாளை முதலே நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தாமாக இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இயலாத மாணவர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள், சப்போஸ் உங்களால் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எந்த காலேஜுக்கு வந்து அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ அந்த காலேஜஸில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் AFC அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதே மூலியமாகவும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆல்ரெடி எல்லாமே மொபைல் வச்சுருப்போம், லேப்டாப் வச்சுருப்போம். மொபைலில் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் www.tngasa.in அப்படிங்கிற வெப்சைட்டில், சரிங்களா? விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு மாணவருக்கு 48 ரூபா சொல்லியிருக்காங்க. பதிவு கட்டணம் 2 ரூபாய், சரிங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அந்த கட்டணம் எதுவும் கிடையாது. பதிவு கட்டணம் மட்டும் 2 ரூபா கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் எத்தனை காலேஜஸ் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு காலேஜுக்கும் உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா இந்த மாதிரி அல்லது 2 ரூபா இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. அதனால் உங்களால் மோஸ்ட்லி எந்தெந்த காலேஜஸ் வந்து விரும்புகிறீங்களோ நீங்கள் அந்த காலேஜஸ் எல்லாமே அப்ளை பண்ணிங்க. நான் ஒரு 5 காலேஜ் அப்ளை பண்ணுறேன், இல்லை ஒரு 10 அப்ளை பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் அதுக்கான எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து 2 ரூபா இந்த மாதிரி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு டைம் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு எந்தெந்த கல்லூரியில் என்னென்ன பாடப்பிரிவு, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காலேஜஸில் வந்து நான் மேக்ஸ் படிக்கணும்னு விருப்பப்படுவாங்க. இல்லைனா இன்னொரு காலேஜஸில் வந்து நான் வந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இல்லை வந்து பிகாம் அந்த மாதிரி எந்த கோர்ஸஸ் இருந்தாலும் சரி, இது கிடைக்கலனா நான் அடுத்த ஆப்ஷன் எனக்கு நியர்பையாக இந்த காலேஜஸ் இருக்குது, இன்னொரு நியர்பை இந்த காலேஜ் இருக்குது, 5 காலேஜ் அப்ளை பண்ண விரும்புகிறேன் அல்லது 10 காலேஜ், எத்தனை காலேஜ் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி அப்ளை பண்ணுங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். கட்டணம் செலுத்தும் முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப credit card, debit card, net banking, UPI மூலயமா நம்ம வந்து செலுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் வாயிலாக கட்டணம் செலுத்த இயலாத மாணவர்கள் அந்த உதவி மையங்களில் பார்த்தீங்கன்னா the directorate of Collegiate Education Chennai 15 அப்படிங்கிற பெயரில் 6/5/2024 அல்லது அதற்கு பின்னர் வங்கி வரைவோலை, நம்ம வந்து அந்த டிடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது மூலிமா நேரடியாக செலுத்திக்கலாம். மோஸ்ட்லி எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் வச்சுருப்போம், நம்ம அது மூலியமே செலுத்திக்கலாம். மாணவர்களுக்கான சேர்க்கை வழிகாட்டி மற்றும் கால அட்டவணை மேற்குறித்த இணையதளம் வாயிலாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது டீட்டெயில்ஸ் வந்தோடனே நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது காலேஜுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு நினைச்சாங்களோ நீங்கள் அந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.